எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனுள்ள பல ஆன்மீக தகவல்களை பார்த்துட்ருக்குறோம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு நிறைவாக கிடைத்து கொண்டிருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னா, அல்ல அல்ல குறையாத அளவிற்கு உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் வந்து சேர வேண்டும் என்றால் 5 ரூபாய் நாணயத்தை இந்த இடங்களில் புதைத்து வையுங்கள் போதும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க. நல்ல ஒரு குபேர சம்பத்து கிடைக்கவும், பணப்புழக்கம் அதிகரிக்கவும், செல்வ செழிப்பு அதிகரிக்கவும் இந்த ஒரு பரிகார முறை நிச்சயமாலும் உதவி செய்யும். இதில் இந்த 5 ரூபாய் நாணயம் என்று சொல்லும் பொழுது குபேர எண் என்று இந்த 5 ரூபாயை சொல்லுவோம். குபேர நம்பர் 5 ருபீஸ் அப்படிங்கிறது குருவோட எண்ணு அப்படின்னு இந்த 5 ரூபாயை சொல்றோம். இந்த 5 ரூபாய் ஆகப்பட்டதை நாம் பல்வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது சக்கரங்களை வரைந்து வழிபாடுகளை நிகழ்த்தும் போது அந்த சக்கர கட்டங்களிலே 5 ரூபாய் நாணயங்களை வைப்போம். மொத்தம் 9 கட்டம் இருக்கும். 9 கட்டத்திலையும் 5 5 ரூபாய் நாணயங்களை வைப்போம். ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னு சொன்னால் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு அந்த இடத்துல வைப்போம். வீட்டுக்கு மேலே கட்டுவோம். நிலைவாயில் படிக்கு மேலே 5 ரூபாய் நாணயம் ஒரு 4-5 காசை எடுத்து போட்டு கட்டி மஞ்சள் துணியில் எலுமிச்சம்பழம் ஒன்றை வச்சு வீட்டுக்கு நிலைவாயில் பல்ல மேலே கட்டுவோம். இதெல்லாம் செய்யறதுனால அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நிறைய நண்பர்கள் இதை செய்யறாங்க, செய்து பலனினையும் அடைஞ்சாங்க. இந்த 5 ரூபாய் நாணயம்ங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி குபேரனின் எண் என்றும் குருவின் எண் என்றும் சொல்லப்படுகிறது. குபேரரின் வேலை என்ன? மகாலட்சுமி தேவியின் செல்வங்களின் காவலராக இருப்பவர் குபேரர். குருவினுடைய வேலை என்ன? குருவினுடைய வேலை ஒரு மனிதனினுடைய சகல சுகங்களையும் தீர்மானிப்பவர் குரு. குரு வலுவிழந்துட்டார்னா தொழில் சரியா இருக்காது, திருமணம் சரியான முறையில நடக்காது, குழந்தை பேர்ல தாமதமாகும். இப்படி மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான முக்கியமான சுகங்களையும் கொடுப்பவர் குரு. இந்த 2 பேரும் வலுவான முறையில் அமைவதற்கும் நல்ல முறையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வைப்ரேஷன் சொல்லலாம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று இதை சொல்லலாம். அது கிடைப்பதற்கும் இந்த ஒரு வழிபாட்டு முறை நிச்சயமாலும் உதவி செய்யும் என்று நான் ஒரே வரியில் சொல்லுவேன். வாங்க, இது எப்படி செய்யறதுங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த 5 ரூபாய் நாணயத்தை எங்கெங்கெல்லாம் வச்சா நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல இந்த 5 ரூபாய் நாணயத்தை அரிசியினுள்ள வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அரிசி தானியம், அரிசி தானியம் இது நம்ம மூட்டைகளில் வைக்கும்போது தெரியாமல் கை தவறி எடுத்து போட்டு அது சாதத்தில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாம் தனியாக ஒரு மஞ்சள் துணியில் இந்த அரிசியை கொட்டிட்டு, கொஞ்சமாக அரிசியை கொட்டிட்டு அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு முடி போட்டுட்டு அதை பூஜை அறையிலையோ இல்லை வந்து வேலை செய்கிற இடமா இருந்தால் அங்கே இருக்கிற பூஜை அறையிலையோ வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி இந்த அரிசியினுள் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அதை நாம் வீட்டு பூஜை அறையிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் வைக்கும்போது அந்த இடத்திலே குறைவில்லாத செல்வ வளம், குறைவில்லாத அன்னப்பிராப்தம் கிடைக்கும். அன்னலக்ஷ்மி மகிழ்வடைவாள் அப்படின்னு சொல்றது. அதாவது அன்னலக்ஷ்மி மகிழ்வடையணும். லக்ஷ்மிகளிலேயே முதல்ல நம்ம எல்லாருக்கும் கிடைக்கிறது அன்னலக்ஷ்மி தான் கிடைக்கணும். அன்னலக்ஷ்மியின் அருள் எல்லோருக்கும் இருக்கும். காரணம் என்னன்னா அவளைத்தான் போதும்னு சொல்லுவோம். உங்களுக்கு கட்டி கட்டியா தங்கத்தை கொடுத்தா போதும்னு சொல்ல மாட்டீங்க. வீரத்தை கொடுத்தீங்கன்னா போதும் வீரம் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ஆனா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை தான் போதும்னு சொல்கிறோம். ஸோ அன்னலக்ஷ்மி நமக்கு குறைவில்லாமல் அருள் புரிவாள். இந்த 5 ரூபாய் நாணயத்தை அரிசிக்குள்ளே வச்சு அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு கட்டி வைக்கும் பொழுது, மற்றும் இந்த அரிசி தானியம் ஆகப்பட்டது சந்திரனின் பலம் பொருந்திய தானியம். நவகிரகங்களிலே சந்திரனை மனோகாரகன் என்றும் மாத்ருகாரகன் என்றும் தாய்க்கான கிரகம் என்றும் சொல்லுகிறோம். சந்திரனை பிறையில் சூடியவன் சிவபெருமான். ஸோ சிவனின் அருளையும் பெற்றவர் சந்திரன். ஸோ இந்த சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா நாம் வந்து பலம் அதிகமாக நம்ம கிட்ட வரணும். சில பேரோட ஜாதகத்தில் சந்திர பலம் குறைவாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், சந்திர பலம் இல்லைன்னு சொல்லுவாங்க. சந்திர பலம் குறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்களால எதையுமே கான்சன்ட்ரேஷனோட செய்ய முடியாது. மன ரீதியான பிரச்சனையில சிக்கி தவித்து கொண்டிருப்பார்கள். அந்த மன ரீதியான பிரச்சனைகள் நீங்கி சரியான முறையிலே தொழில் வளம் சிறக்க வேண்டும், குடும்பம் அமைய வேண்டும், வீட்டில் இருக்கிறவங்க சுகமடைய வேண்டும், மன ரீதியாக தைரியமாக இருக்கணும். இதுக்கெல்லாம் சந்திர பலம் வலுவாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட சந்திர பலத்தை கொடுப்பது அரிசி, அரிசி தானியம். ஸோ இதில் இந்த 5 ரூபாய் வச்சு வைக்கும் பொழுது சந்திர பலமும் கூடும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் இந்த அரிசியை எடுத்து எறும்பு புத்தலை போட்டுடலாம். அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து ஏதாவது முக்கியமான காரியங்களுக்கு செலவு செஞ்சுக்கலாம், பூஜை காரியங்களுக்கு செலவு பண்ணிக்கலாம். இது முதல் விஷயம், முதல் தானியம் அரிசியினுள் புதைத்து வைப்பது. ரெண்டாவது தானியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துவரம் பருப்பு. வீட்டில் எல்லார் வீட்லேயும் பருப்பு சாம்பார் பண்ணுறோம், துவரம் பருப்பு போட்டு தான் பண்ணுவோம். இந்த துவரம் பருப்பாகப்பட்டது பரிபூரண லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய தானியம்.
தானியங்களிலேயே இந்த துவரம் பருப்பை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான தானியமாக நம்ம சொல்கிறோம். காரணம் என்னன்னா, லக்ஷ்மி 108 பொருட்களில் வாசம் செய்கிறாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு பொருள்னா துவரம் பருப்பு. ஒரு சுபகாரியம் நடைபெறுகிறது, ஒரு வீடு புண்ணியாசனமே ஏற்படுது, ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு உள்ள வரும், உப்பு வரும், துவரம்பருப்பு வரும், பால் வரும், சக்கரை வரும். ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க, எண்ணெய் எடுத்துட்டு வரும். வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஒரு கை உப்பு அள்ளி கொட்ட சொல்லுவாங்க, ஒரு கை துவரம்பருப்பு அள்ளி படியில் கொட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் சாஸ்திரங்கள். ஏன்னா துவரம் பருப்பு, உப்பு இது எல்லாமே லக்ஷ்மியின் அம்சம் பெற்றது, லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது. அதனால துவரம் பருப்பையும் இதே மாதிரி துணியில கட்டி வைக்கணும். இந்த டைம் என்ன பண்ண, சிகப்பு துணியில நீங்க கட்டி வைக்கலாம். துவரம் பருப்பை சிகப்பு துணியில கட்டி அதில் 5 ரூபாய் நாணயம் வச்சு வீட்டு பூஜை அறையிலேயோ அல்லது சுவாமி அறையிலேயோ வைக்கிறது மூலமா உங்களுக்கு வீடு, நிலம், சொத்து, சுகங்கள் சேரும். எப்படிங்க அப்படின்னு கேட்டா, துவரம் பருப்பாகப்பட்டது செவ்வாயினுடைய தானியம். இந்த சிகப்பு நிறம் என்பது செவ்வாயின் நிறம். இதில் நாம வச்சு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு கட்டி நாம வைக்கும் பொழுது அந்த இடத்துல செவ்வாய் பலம் அதிகரிக்கும். செவ்வாய் பலம் குறைந்தால் என்ன ஆகும்? செவ்வாய் பலம் எப்பயுமே குறையக்கூடாது. ஒரு மனிதனுக்கு வீரம் என்பது வேண்டும். எதையும் துணிந்து எதிர்த்து ஃபைட் பண்ணி அதிலிருந்து வெளியே வரத்துக்கான துணிச்சல் வேணும். அதை கொடுப்பவர் செவ்வாய். சகோதரர்களினுடைய அந்த ஒரு ஆதரவு வேண்டும். அந்த ஆதரவு கொடுப்பவர் செவ்வாய் பகவான். நிலத்தை கொடுப்பவர் செவ்வாய் பகவான். வீட்டை கொடுக்கிற ஒரு செவ்வாய் பகவான். அதிகாரம் மிக்க பொறுப்பினை கொடுப்பவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் நீங்கள் டாக்டர் ஆக முடியும். செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் நீங்கள் போலீஸ் ஆக முடியும். செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் நீங்கள் இராணுவத்தினர் ஆக முடியும். சரிங்களா? செவ்வாய் என்பவர் ஒரு வீரமிக்க, அதிகாரமிக்க, பொறுப்பு மிக்க ஒரு பதவி, உயிரை காப்பாற்றும் பதவியில் அமர வைப்பவர் செவ்வாய் பகவான். ஸோ இந்த செவ்வாய் நல்லபடியாக இருக்கணும். செவ்வாயின் பலம் நல்லா இருந்தால் தான் உங்களால் வீடு வாங்க முடியும், நிலம் வாங்க முடியும், இதெல்லாம் வாங்க முடியும். செவ்வாய் பலம் குறைஞ்சிட்டா வீடு நிலம் வாங்குறதெல்லாம் கனவாக போயிடும். சகோதரர்கள் இணக்கமாக இருக்க மாட்டாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க செவ்வாய் பலம் இல்லாதவங்களுக்கு. இதை செஞ்சு வச்சு பாருங்கள், செவ்வாய் பலம் நல்லாயிருக்கும், வீடு நிலம் எல்லாம் வாங்கும். யாராருக்கெல்லாம் சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுறீங்களோ இதை செஞ்சு பூஜை அறையில் வச்சு டெய்லி தொட்டு கும்பிடுங்க. வீடு அமையக்கூடிய யோகம், நிலம் அமையக்கூடிய யோகம்லாம் அமையும். தொழில் செய்கிற இடத்துல வச்சு கும்பிட்டீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் நல்லா அபரிவிதமாக உயரும்.
இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னு கேட்டால் அஞ்சரை பெட்டிக்கு அடியில் வைக்கிறது. எல்லார் வீட்லேயும் அஞ்சரை பெட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் நம்ம எல்லா தானியத்தையும் வச்சுருப்போம். தானியம் வச்சுருப்போம், மசாலா ஐட்டம்ஸ் வச்சுருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும், சில பேர் மஞ்சள் பொடி, சோம்பு பொடி, ஜீரா பொடி அதெல்லாம் வச்சுப்பாங்க. அஞ்சரை பெட்டியில் அதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, கசகசா, சோம்பு இதெல்லாம் சில பேரோட வீட்டுகளில் வச்சுருப்பாங்க. அஞ்சரை பெட்டிங்கிறது ஒரு பெரிய பெட்டி மாதிரி, அதில் நிறைய சின்ன சின்ன பாக்ஸஸ்லாம் இருக்கும். அதுக்கடியில் வைக்கிறது, அடியில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை சேஃபாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அஞ்சரை பெட்டிக்குள்ளே வைக்கணும்னா, அஞ்சரை பெட்டியில் தான் நறுமணம் மிக்க பட்டை, கிராம்பு, கசகசா, சோம்பு இதெல்லாம் வைக்கிறோம். இது இருக்கக்கூடிய அந்த அஞ்சரை பெட்டி பரிபூரண லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது. நான் முன்னாடியே சொன்னேன், லக்ஷ்மி எங்கெல்லாம் இருப்பாள்னா நறுமணம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு லக்ஷ்மி இருப்பாள். நறுமணம் எங்கெல்லாம் இல்லையோ, துர்நாற்றம் வீசுகிறதோ, எங்கெல்லாம் அசுப வார்த்தைகள் கேட்கிறதோ அங்கு லக்ஷ்மி இருக்க மாட்டா. ஸோ ஒரு வாசனை மிக்க ஒரு பெட்டகமாக நம் வீட்டின் அஞ்சரை பெட்டியே பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த அஞ்சரை பெட்டிக்கு அடியில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை எப்போதும் வைப்பது நல்லது. ஆக்சுவலாக அந்த காலத்தில் அஞ்சரை பெட்டியில தான் பணத்தை பெண்கள் சேர்த்து வைப்பாங்க. அவங்க சிறுவாடு காசுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு கோழி வித்த காசோ, ஒரு ஆடு வித்த காசோ, ஒரு ஊறுகாய் வித்த காசோ, ஒரு கூடை பின்னி வச்ச காசோ, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பெண்கள் அஞ்சரை பெட்டியில சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா வாசம் மிகுந்த லக்ஷ்மியின் உறைவிடமா இருக்கிற அந்த அஞ்சரை பெட்டியில பணத்தை சேர்த்து வைக்கும்போது பணம் பன்மடங்கு பெருகிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்தில் அப்படி சேர்த்த முடியுமா? அப்படி சேர்த்துறது சாத்தியம் இல்லை. ஏன்னா இப்போ பேங்கில் சேர்த்துறோம், நிறைய டிஜிட்டல் மூலியமாக சேர்த்துக்கிறோம், அதுதான் சேஃபும் கூட. நானும் அதை தான் ஆதரிப்பேன். ஸோ அப்படி இருக்கிறச்சே நாம் அப்படியே அந்த பழைய பழக்கத்தை அப்படியே விட வேண்டாம், வேண்டாம்னு சொல்லிட வேணாம். நாம் அதை சேஃபாக வச்சுக்கிறது நல்லது. எப்படி வச்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 ரூபாயை குருவினுடைய நம்பர், குபேரனுடைய நம்பர், இந்த 5 ரூபாயை அஞ்சரை பெட்டிகளில் வச்சு நாம் வச்சுக்கிறது வீட்டில் எப்பயுமே அது இருக்கிறதுங்கிறது செல்வ வளத்தை குறை இல்லாமல் உங்களுக்கு பெற்றுத்தருங்கிறது மிக முக்கியமானது. இன்னொன்று நான் சொல்கிறேன், சில பேரோட வீடுகளில் அஞ்சரை பெட்டி வச்சிருப்பீங்க, ஆனால் அதை சரியாக பராமரிப்பு இல்லாமல் வச்சுருப்பீங்க. இது தவறு. அஞ்சரை பெட்டி பராமரிப்பில் சரியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. ரொம்ப அதையும் அசுத்தமாக்கி வச்சிடாதீங்க. அது மகாலட்சுமி தேவியின் கடும் கோபத்தினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்னங்க, அடுத்து ஒரு மிக முக்கியமான இடம் என்னங்க, சோம்பு.
சோம்பு, சோம்புக்குள்ள 5 ரூபாய் நாணயத்தை வைக்கிறது. இது எப்படி வைக்கணும்னா, பச்சை நிற பட்டு துணி ஒரு கைக்குட்டை அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சை கலராக இருக்கணும். அதில் சோம்பு நல்லா கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு வச்சுக்கணும். அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கணும். அதில் முடிஞ்சால் பட்டை என்று சொல்கிற அந்த ஒரு பொருளையும் வைக்கலாம். இந்த லவங்கப்பட்டை, சோம்பு லவங்கப்பட்டை ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு அந்த பச்சை கலர் துணியை நல்லா மூட்டை கட்டிட்டு இதை பீரோவில் நகை வைக்கிற இடத்துல, தொழில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கல்லாப்பெட்டியில், வீட்டு பூஜை அறையில் இங்கெல்லாம் வைக்கும் பொழுது அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். இது என்ன பண்ணுன்னா, சோம்பு, பட்டை, 5 ரூபாய் நாணயம், பச்சை நிற துணி, இது எல்லாமே குபேரரை ஈர்த்து கொடுக்கும். குபேர பகவான் லக்ஷ்மியினுடைய பணங்களின் செல்வங்களின் காவலன் என்று சொல்லக்கூடிய குபேர பகவானை வசியம் செய்து கொடுக்கும். எது கொடுக்கும்? இந்த ஒரு மூட்டை. ஸோ அந்த மூட்டையை நாம மறக்காம முறைப்படி செஞ்சு கரெக்டாக உங்களோட பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல வச்சுட்டிங்கன்னா பணத்தை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இது வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. வியாழக்கிழமை குபேரரின் நாள் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, குருவினுடைய நாள் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில் இந்த ஒரு அற்புதமான பரிகார முறையை நீங்கள் செஞ்சு ஒரு டைம் ஜஸ்ட் ட்ரை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். முயற்சி செஞ்சு தான் பாருங்களேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். செஞ்சு வச்சுட்டிங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. இதை நீங்கள் மாற்றவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் செஞ்சு வைக்கிறது பட்டு துணியில். பொதுவாக பட்டு துணியில் செய்து வைக்கக்கூடிய எந்த ஒரு பரிகாரமோ அல்லது பட்டு துணியில் முடிச்சு வைக்கக்கூடிய எந்த ஒரு பூஜை பொருட்களினுடைய சக்தியும் குறையவே குறையாது. நித்தியமாக இருக்கும். அதனோட சக்தி வெளியே போகாது. அந்த சக்தி வந்து கரையுது, அந்த சக்தி வீணாக போகுது அப்படிங்கிறதே நீங்கள் நினைக்க தேவையில்லை. அந்த சக்தி கரையவும் கரையாது, வீணாகவும் போகாது. அது நீட்டாக அழகாக அந்த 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 பச்சை பட்டு துணிக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். நம்ம அதை எங்கெங்கெல்லாம் வைக்கிறோமோ அங்கங்கெல்லாம் வைப்ரேஷன், அங்கங்கெல்லாம் பாசிட்டிவ் ஏற்படும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. கடைசியா நாம் பார்க்கக்கூடிய ஐந்தாவது பொருள் என்னன்னா ராஜா. இவர் தான் ராஜா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ராஜா. எந்த பொருள் இல்லைனாலும் இவர் இருப்பார். நான் மேலே சொன்ன இல்லையா, பொருள் துவரம்பருப்புக்குள்ள வைங்கண்ணா, அஞ்சரை பெட்டிக்குள்ளே வைங்கண்ணா, சோம்புக்குள்ளே வைங்கண்ண, அரிசிக்குள்ளே வைங்கண்ண, இது கூட இல்லாத வீடு இருக்கும். ஆனால் இவர் இல்லாத வீடு இருக்காது. என்னன்னு கேட்டால் உப்பு, கல்லுப்பு.
இந்த கல்லுப்பாகப்பட்டதை மகாலட்சுமியின் உறைவிடம் என்றே நான் சொல்லுவேன். ஏன்னா மகாலட்சுமியின் அவதாரம் நிகழ்ந்தது திருப்பாற்கடல். மகாலட்சுமி எங்கெங்க தோன்றினாங்க? திருப்பாற்கடல்ல தோன்றினாங்க. ஸோ திருப்பார்கடலிலிருந்து கிடைக்கும், அதாவது நம் சதா அந்த சமுத்திரத்திலிருந்து கிடைக்கும் எல்லா பொருள்களுமே லக்ஷ்மியின் அம்சம் பெற்றது. முத்து லக்ஷ்மியின் அம்சம் பெற்றது, உப்பு லக்ஷ்மியின் அம்சம் பெற்றது, சங்கு லக்ஷ்மியின் அம்சம் பெற்றது. இப்படி ஒவ்வொரு பொருளும் தேவி மகாலட்சுமியின் அம்சம் பெற்றது. அப்பேற்பட்ட உப்பு எல்லார் வீட்டையும் கண்டிப்பாக இருக்கும். அது குறைவில்லாமல் இருக்கணும். ரைட்டுங்களா? நாங்களும் உப்பு வச்சிருக்கேங்க அப்படின்ட்டு சில பேர் வீட்டில் உப்புலாம் கடை வாங்குவாங்க, தீந்து போயிடும், அப்போ போய் கடையில் வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப மிகவும் தவறு. அந்த காலத்தில் உப்பு உரல் அப்படின்ட்டு ஒரு கல்லில் செஞ்சு வச்சுருப்பாங்க, பெருசாக இருக்கும். அதில் கொட்டி வச்சுக்குவாங்க, நிறைய கொட்டி வச்சுக்குவாங்க. ஸோ உப்பு குறையக்கூடாது. அந்த உப்பில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைக்கிறதுனா எப்படி நான் அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு டம்ளர், ஒரு சின்ன கண்ணாடி டம்ளர் எடுத்துகிட்டு அதில் உப்பை கொட்டிட்டு அதுக்குள்ளே 5 ரூபாய் நாணயத்தை வச்சு அந்த டம்ளரை சமையல் செய்கிற இடத்துக்கு ஒரு ஓரமாக வைக்கலாம். தொழில் செய்கிற இடமா இருந்தால் பூஜை அறையில் வைக்கலாம். பூஜை அறையில் உப்பு ஒரு டம்ளரில் கொட்டிட்டு மேலே ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு வைக்கலாம். அதாவது உள்ளே புதைச்சி கூட வைக்கலாம். அந்த 5 ரூபாய் நாணயத்தை உள்ளே நல்லாவே புதைச்சி வைங்க. இப்படி வச்சா என்ன ஆகும்னா வைப்ரேஷன் ஏற்படும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று சொல்கிற அந்த ஒரு விஷயம் அங்கே நிகழும். நேர்மறை ஆற்றல்கள், அந்த நேர்மறை ஆற்றல்களால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். கண்டிப்பாக மாறுங்க. இது ஒரு மேஜிக் அப்படின்னே நான் சொல்லுவேன். இதை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும். அந்த உப்பில் நீர்மம் பட்டு கரையிற ஸ்டேஜில் ஒரு 2-3 நாள் ஒரு மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். எதிர்மறை சக்திகளை உள்ள நுழையவே விடாது. தடுத்து விரட்ட சக்தி அந்த உப்புக்குள்ளே வைக்கிற 5 ரூபாய் காயின்ஸ்க்கு இருக்குது. அந்த 5 ரூபாய் காயினை நீங்கள் வந்து எடுத்து ஏதாவது முக்கியமான வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உப்பை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த வீடியோவில் 5 பொருட்கள், லக்ஷ்மி கடாட்சம் உடைய பொருட்கள், அதுக்குள்ள குபேரரின் சக்தி பொருந்தி அந்த 5 ரூபாய் நாணயத்தை உள்ளே வைக்கும் பொழுது நமக்கு எப்படியெல்லாம் நன்மையினை அது கொடுக்குங்கிறத பற்றி ரொம்ப விளக்கமாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.